நம்முடைய இபாதத்தை அல்லாஹ் அங்கீகரிக்க வேண்டுமாக இருந்தால் நம்முடைய இபாதத் மூன்று அடிப்படைகளை கொண்டிருக்க வேண்டும். ஒரு அடிப்படை அல் ஹவுஃப், இன்னும் ஒரு அடிப்படை அல் மஹப்பா, மூன்றாவது அடிப்படை அர் ரஜா. ஹவுஃப் என்றால் ஒரு பயம் வர வேண்டும். இபாதத்தை செய்யறதுக்கு முன்னால ஒரு பயம் வர வேண்டும். அதாவது நம்ம இந்த இபாதத்தை செய்யாவிட்டால் அல்லாஹ் என்னை தண்டிப்பான், அல்லாஹ் என்னை நரகத்தில் போட்டு விடுவான் என்ற ஒரு பயம் நம்முடைய மனதில் இருக்க வேண்டும். இரண்டாவதாக மஹப்பா. மஹப்பா என்றால் ஒரு அன்பு, நேசம். அந்த அந்த இபாதத்தை நம்ம நேசிக்க வேண்டும். யாருக்கு இபாதத் செய்கிறோமோ அந்த அல்லாஹ்வை நேசித்த நிலையில் அந்த இபாதத்தை செய்ய போகணும். உம்மா வாப்பா ஏசுவாங்க, வைஃப் ஏசுவா, பெற்றோர் ஏசுவார்கள், ஆசிரியர்கள் ஏசுவார்கள், இந்த ஃபீலிங்கோடு போகக்கூடாது. மூன்றாவதாக ரஜா. ரஜா என்று சொன்னால் ஆதரவு. இப்ப நமக்கு தொழும்போது இது போன்ற ஏனைய இபாதத்துக்களை செய்யும் போது பயம் வர வேண்டும். அதே நேரத்தில் அல்லாஹ் என்னுடைய தொழுகையை ரிஜெக்ட் பண்ணி விடக்கூடாது, நிராகரித்து விடக்கூடாது, ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்ற அந்த ஆதரவோடு அந்த தொழுகையை அமைத்துக் கொள்ள வேண்டும்.